நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்ட நம்ம அம்மா அப்பாவுக்கேவும் மூட்டு வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மூட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி இது. அடிக்கடி செய்யலைனாலும் அட்லீஸ்ட் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்லாம். முடக்கு வாதத்தை எல்லாம் இது போக்கும். அதனால தான் இதுக்கு முடக்கருத்தாங்கிற பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. முடக்கருத்தான் கீரை யூஸ் பண்ணி நம்ம ஒரு தோசை பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்குறோம். இது கூடயேவும் அஞ்சாறு பல்லு பூண்டும் ஏழு எட்டு சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டு வதக்க போகிறோம். இது வந்து நல்லா வதக்கணும்னு தேவையில்லை, பாதி வதங்கினாலே போதும். இது பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம லைட்டாக வதக்கிக்கிறோம். இது கூட இப்போது ஒரு கப் அளவுக்கு முடக்கத்தான் கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இதை இது கூட சேர்த்து வதக்கிடலாம். இந்த கீரையும் நம்ம ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இந்த கீரையை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயும் இது நல்லா வதங்கிடும். இது ஓரளவுக்கு வதங்கினதும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு நம்ம தோசை மாவு கூட சேர்த்து தோசை செய்ய போகிறோம். இது ஒரு சூப்பரான ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தோசையோட டேஸ்ட்லேயும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது, நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். இப்போது அஞ்சாறு தோசைக்குரிய மாவை எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒன்று கொடுத்தா கூட போதும், எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்டாலும் போதும், அதுக்குரிய சத்து நமக்கு கிடச்சிரும். பெரியவங்க ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதும். அடிக்கடி நம்ம சேர்த்துக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா கலந்துக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் எப்பயும் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படி தோசை ஊற்றுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கரைச்சிட்டு சட்டி நல்லா சூடானதும் நம்ம தோசை ஊற்றிடலாம். ஒவ்வொரு தோசைக்கு அப்புறமும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு ஊற்றினோன்னா ஹீட்டு கரெக்டாக இருக்கும், நமக்கு தேய்க்கிறதுக்கு சூப்பராக வரும். இப்போது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவே நம்ம இந்த தோசையை சுட்டு எடுக்கலாம். இப்போ நல்லா தோசை ஊற்றிட்டு நமக்கு தேவைன்னா எண்ணெயோ நெய்யோ கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இதை திருப்பி போட்டுட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நார்மல் தோசை மாதிரி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட நமக்கு விருப்பம் போல் எந்த சட்னி வேணுனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ஏகப்பட்ட சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். அதிலோட ப்ளேலிஸ்ட்டும் நான் கமெண்ட்ஸில் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் எடுத்துருக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.